காங்கிரஸ் கட்சி சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் ஜோதிமணி குறித்து கரூர் மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மாவட்ட செயலாளர் செந்தில்நாதன் வெளியிட்டுள்ள அவதூறு மற்றும் தரக்குறைவான கருத்துக்களை கடுமையாக கண்டித்து தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் சார்பில் மகளிர் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. மக்கள் பிரதிநிதியாக பணியாற்றி வரும் பாராளுமன்ற உறுப்பினரை குறிவைத்து தரக்குறைவாக பேசியிருப்பது ஜனநாயக மரபுகளுக்கும் அரசியல் நாகரிகத்திற்கும் முற்றிலும் முரணானது என்று காங்கிரஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் தனிப்பட்ட தாக்குதல்கள் மற்றும் அவதூறு கருத்துக்கள் எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது என்று வலியுறுத்தப்பட்டது. ஜோதிமணி எப்போதும் மக்கள் பிரச்சினைகளை தைரியமாகவும் தெளிவாகவும் முன்வைத்து வருகிறார். அவரை இழிவுபடுத்தும் முயற்சிகள் ஜனநாயக குரலை மௌனப்படுத்தும் செயலாகும் என்று தெரிவிக்கப்பட்டது. மாவட்ட தலைவர் தனது தரக்குறைவான கருத்துக்களை உடனடியாக வாபஸ் பெற்று பொதுமக்களிடம் பொது மன்னிப்பு கேட்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டுள்ளது. அரசியல் பண்பாட்டை காக்கும் பொறுப்பு ஒவ்வொரு கட்சி தலைவருக்கும் உள்ளது என்று நினைவூட்டப்பட்டது. அரசியல் என்பது கருத்து வேறுபாடுகளின் மேடை, இழிவுபடுத்தும் வார்த்தைகளின் மேடை அல்ல. ஜனநாயகத்தை மதித்து பொறுப்புடன் செயல்பட வேண்டும் என்பதே காங்கிரசின் நிலைப்பாடு என்று தெரிவிக்கப்பட்டது. தமிழ்நாடு பிஜேபி மாநில தலைவர் கடந்த சில நாட்களுக்கு முன்பு நடிகை த்ரிஷாவிடம் மன்னிப்பு கோரியது குறிப்பிடத்தக்கது. இப்படி தொடர்ந்து பிஜேபி சார்ந்த மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உட்பட பிஜேபி சார்ந்த நிர்வாகிகள் பெண்களை தொடர்ந்து இழிவுபடுத்துதல் மன்னிக்க இயலாத செயல் என்று கடுமையாக கண்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் மீது தகுந்த நடவடிக்கை எடுக்கும்படி தமிழ்நாடு மகளிர் ஆணையம் தலைவி குமரி அம்மாவை சந்தித்து மனு அளிக்கப்பட்டது. அவர்களும் கடுமையாக நடவடிக்கை எடுப்போம் என்று வாக்குறுதி அளித்ததாக தெரிவிக்கப்பட்டது. அனைத்திந்திய காங்கிரஸ் செயலாளர் ராமலட்சுமி, கமலிகா, வேதனா நிஷா, அனைத்திந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினரும் மாநில செயலாளருமான coimbatore மாநகராட்சி மாமன்ற உறுப்பினர் டாக்டர் காயத்ரி மற்றும் தமிழ்நாடு மகிளா காங்கிரஸ் மாநில செயல் தலைவர்களுடன் மகளிர் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கட்சிகள் கருத்து வேறுபாடுகளை ஜனநாயக முறையில் வெளிப்படுத்த வேண்டும் என்றும் பெண்களை இழிவுபடுத்தும் கருத்துக்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என்றும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பிஜேபி நிர்வாகிகள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
மகளிர் காங்கிரசின் தேசிய செயலாளர் ராமலட்சுமி, பாஜக தலைவர் கரூர் மாவட்ட பாஜக தலைவர் எங்களது எம்பி ஜோதிமணி அவர்களை மிகவும் அவதூறாகவும் கேவலமான முறையில் சித்தரித்து பேசியுள்ளார். எங்களின் பாராளுமன்ற எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் அவர்களை இழிவுபடுத்தியதோடு பெண்களில் பொதுவெளியில் பெண்களை அவதூறு பேசும் பாஜகவினரை வன்மையாக கண்டிக்கிறோம். தொடர்ந்து இது போன்ற இழி செயல்களை செய்யும் பாஜகவினரை கைது செய்யும் வரை தமிழ்நாடு மகளிர் காங்கிரசும் அகில இந்திய மகளிர் காங்கிரசும் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்பதை இந்த கண்டனத்தின் மூலம் தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து பாஜக அரசு அனைத்து பெண்மணிகளையும் அவதூறாக பேசுவதே தங்களின் வாழ்வின் குறிக்கோளாக நினைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அது மிகவும் கண்டிக்கத்தக்க ஒரு செயல். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய எங்களுடைய சகோதரி மக்களுக்காக களத்தில் இறங்கி எந்த நேரமும் போராடக்கூடியவர் தான் எங்களுடைய சகோதரி அம்மையார் அவர்கள், ஜோதிமணி அவர்கள். அவர்களை மிகவும் அவதூறாக பேசுவது மிகவும் மிகவும் நாங்கள் கண்டிக்கின்றோம். பாஜகவில் உள்ள கரூரில் உள்ள மாவட்ட தலைவர் அவர்கள் மிகவும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளில் அம்மையார் அவர்களை பேசியுள்ளார்கள்.
அரசியல் மேடை என்பது கருத்துக்களின் வேறுபாடுகளை வெளிப்படுத்துவதான இடம்தான் அரசியல் மேடை. விமர்சனங்களை மரியாதைக்குரிய அரசியல் நாகரிகத்தோடு பதிவு செய்ய வேண்டும். அதை விட்டுவிட்டு களத்தில் அவதூறுகளை பேசுவது மிகவும் கண்டிக்கத்தக்க விஷயம். இந்த செயலை கண்டித்து நாங்கள் அனைவரும் சென்னையில் உள்ள மகளிர் ஆணையம் மரியாதைக்குரிய பெருமதிப்பிற்குரிய எங்களுடைய சகோதரி அம்மையார் குமாரி அவர்களை சந்தித்து எங்களுடைய இந்த பெட்டிஷனை கொடுத்துள்ளோம். அவர்கள் கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பேன் என்று உறுதியளித்துள்ளார்கள்.
கன்னியாகுமரி மாவட்டம் வதனா நிஷா. தொடர்ந்து இது போல நிறைய செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. இதே நிலைமை தொடர்மானால் கன்னியாகுமரி முதல் சென்னை வரை மிகவும் மோசமான நிலைமை ஏற்படும். ஆதலால் செந்தில்நாதன் அவர்களை கைது செய்யும் வரை நாங்கள் போராட்டத்தை தொடர்வோம். நன்றி.
அகில இந்திய மகிளா காங்கிரஸ் நேஷனல் செக்ரட்டரி கமலிகா காமராஜர். இந்த விஷயமானது எங்களுடைய அக்கா ஜோதிமணி அவர்களுக்கு இந்த ஒரு விஷயத்தை வைத்து, அதாவது வந்து ஒடுக்கணும்னு நினைக்கலாம், பெண்களுடைய வேலையை பார்த்து அவங்கள வந்து சவால் விடும் வகையில ஆம்பளைங்க வந்து களம் இறங்கினா அது ஒரு ஆண்மைக்கு உண்டான அழகுன்னு சொல்லலாம். ஆனா வந்து தன் வீட்டுல வந்து பெண்கள் இருக்காங்க, தன் தாயிலிருந்து தங்கையிலிருந்து மனைவியிலிருந்து மகள் வரைக்கும். ஆனா வந்து இந்த மாதிரி ஒரு பொதுவெளியில் ஒரு அரசியல் களத்தில் வந்து ஒரு பெண் வந்து நிற்கும் போது அவங்கள வந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தைகளை சொல்லி ஒடுக்கும் நிலை வந்து இன்னும் எத்தனை ஆண்டுக்கு தொடரும் அப்படிங்கிறது வந்து இந்த நேரத்துல ரொம்ப கவலையான ஒரு விஷயமா இந்த இடத்துல பதிவிடுறோம். இது தொடருமே ஆனால் இது நிச்சயமாக ஒரு ஒரு பெண்களுக்கும் இந்த தமிழ்நாட்டில் ஒரு பெண்களுக்கு வந்து பாதுகாப்பு இருக்குன்னு நம்ம சொல்லி வெளியில சுத்திட்டு இருக்கோம். ஆனா இந்த மாதிரி எதிர்கட்சியில் இருக்கும் பாஜகவினருடைய வார்த்தைகள் வந்து இந்த அளவுக்கு தடித்த வார்த்தைகள் வருமே பட்சத்தில் இது வந்து எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கறத வந்து இந்த பெண்களாக நாங்க இப்ப 4 பேருன்றது வந்து 4000 பெண்களுக்கு சமம் தான் நான் சொல்ல முடியும். உடனே இதை வந்து கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால இந்த இடத்துல இந்த பெட்டிஷனை நாங்க கொடுத்திருக்கோம். இதை வந்து வாபஸ் செய்யும் வரையும், இல்ல இவங்க சொன்ன விஷயத்தை வந்து தவறு என்று மன்னிப்பு கேட்கும் வரையும் இந்த பதிவுகள் வந்து சுற்றி கொண்டே இருக்கும். பதில் அளிக்கும் வரை விடமாட்டும் இந்த பெண்கள். நன்றி.
கரூர் மாவட்ட தலைவர் செந்தில்நாதனை கைது செய்யும் வரை எங்களது போராட்டம் தொடரும். கைது செய், கைது செய். கரூர் மாவட்ட பாஜக மாவட்ட தலைவர் செந்தில்நாதனை கைது செய்.
கைது. சென்னையிலிருந்து மகளிர் ஆணையத்திலிருந்து தேசிய செயலாளர்கள் சகோதரிகள் மற்றும் எங்களுடைய தமிழ்நாட்டின் மாநில செயல் தலைவராக நாங்களும் இங்கு ஒன்றாக திரண்டு வந்துள்ளோம்.